Om Sairam. வார ஒரு தகவல் அப்படிங்கிற பேரில் இந்த வார தகவலாக உங்களுக்கு ஒரு அரிய வகை அருமையான தகவலை தான் வீடியோவாக கொடுக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.
போன வார
வீடியோவில் நம்ம ஆரத்தி பற்றி பார்த்தோம். ஆரத்தி பற்றி பார்த்தா மட்டும் போதாது, ஆரத்தி யார் எழுதுனா, அது எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? அப்படி ஒரு வீடியோவை தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ போன வாரத்துக்கு முன்னத்த வீடியோவில் நம்ம வந்து ஆரத்தி எங்கள் வீட்டு கிரக பிரவேசத்தில் சாய் நிவாஸில் எப்படி நாங்கள் ஆரத்தி பெர்ஃபார்ம் பண்ணோம், ஏன் பண்ணோம் அப்படின்னு பார்த்துருந்தோம். அதுக்கு அடுத்த வீடியோவில் ஆரத்தி ஏன், எதற்காக, எப்படி செய்ய வேணும், வீட்டில் எப்படி எளிமையாக பண்ணலாம் அப்படின்னு பார்த்துருந்தோம். இப்போ இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இவ்வளோவையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஆரத்தியை எழுதினவர் யார், இது எப்படி உருவாச்சு அப்படின்னு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அழகான வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷனையும் பார்க்க போகிறோம். ப்ளஸ் நான் வந்து சாய் நிவாஸில் ஆரத்தி எடுத்தேன் இல்லையா, அது சம்மந்தமான ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான மிராக்கிளை ஷேர் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள்.
ஸோ ஆரத்தி பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இந்த ஆரத்தி எழுதுனது யார் அப்படின்னா திரு மாதவராவ் அட்கர் அப்படிங்கிறவர். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிற இவர் தான் பாபாவுடைய ஆரத்தி எழுதினவர். அதில் ரொம்ப முக்கியமான ஆரத்தி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரத்தி சாய்பாபா அப்படின்னு சொல்கிற ஒரு தூபாரத்தியில் வர்ற ஒரு பாடலை இவர் தான் எழுதியிருக்காரு. அது எந்த பாட்டு அப்படின்னா ஆரத்தி சாய்பாபா சௌக்கியதாத்தார ஜீவா சரண ரஜதலி தியாவாதாசா விசாவா பக்தா விசாவா ஆரத்தி சாய்பாபா. இந்த அருமையான ஆரத்தி பாடலை எழுதின திரு மாதவராவ் அட்கர் அவர் வந்து தீவிரமான பாபாவுடைய பக்தர். இவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு பிராமன் ஃபேமிலியில் இவர் பிறந்திருக்காரு. செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழாம் வருஷத்தில் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அப்படிங்கிற வருஷத்தில் தான் இந்த பாடலை வந்து திரு மாதவராவ் அட்கர் எழுதியிருக்காரு. இவர் பாபா மேலே அதீத அன்பும் அதீத பற்றும் கொண்டவர். இவருக்கு வந்து ஆன்மீகத்தில் நிறைய நாட்டம் இருக்குது. ஒரு நாள் வந்து இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவருடைய அம்மா அப்பா, அதாவது அம்மா பெயர் கோதாவரி பாய், அப்பா பெயர் வாமன் ராவ். அகமது நகரில் இவர் இருந்திருக்காரு. அகமது நகர்லேருந்து ஒரு நாள் சின்ன வயசுலேயே பார்த்தீங்க அப்படின்னா தீர்த்த யாத்திரை மாதிரி வீட்டை விட்டு கிளம்பிட்டார். தீர்த்த யாத்திரை மாதிரி இப்படி போயிட்டானே பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருத்தப்பட்டுட்டு இருந்த சமயம் எல்லா இடத்துக்கும் சுற்றி பார்த்துட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டார். திரும்ப வீட்டுக்கு வந்ததும் இந்த பவித்திர ஸ்தலங்களெல்லாம் அவருக்கு போய் விசிட் பண்ணுறது அந்த வயசுலேயே அவருக்கு ரொம்ப ஈடுபாடாமாங்க, ரொம்ப இஷ்டம், ரொம்ப ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளவர். ஸோ இதை அவங்க அம்மா அப்பா எதிர்பார்க்கல. ப நிறைய தீர்த்த யாத்திரை சென் போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப அப்பாடா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டாங்க, அவங்க அப்பா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நிறைய புக்ஸு, எல்லாமே ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் தான், ஆன்மீக புத்தகங்கள் தான் நிறையா படிப்பாராம். எல்லா புக்ஸையும் ஒன்று சேர கட்டி வீட்டிலேருந்து திடீர்னு கிளம்பி சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு எங்கேயோ வெளியில் போயிட்டார். அவர் எங்கே போனாருன்னு வீட்டில் இருக்கவங்க யாருக்கும் தெரியல. ஆனால் அவர் வீட்டை விட்டு எங்கே போனார் அப்படின்னா காசி யாத்திரை.
காஷி யாத்ராக்கு போய் அங்கேருந்து ஷேகான் வழியாக ஷீரடிக்கு போய் சேர்ந்துட்டார். ஷீரடியில் அவர் தாசகனு மகாராஜை சந்திக்கிறாரு. இவருக்கு தாசகனு மகாராஜா முதல்லையே தெரியும். ஏன்னா இவர் அகமது நகரில் தான் இருந்திருக்காரு. அகமது நகர்லேயே தாசகனு மகாராஜா இவருக்கு பழக்கம். ஏன்னா தாசகனு மகாராஜ் ஒரு கான்ஸ்டபிளாக அவர் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இவருடைய ஃபேமிலி வந்து மொத்தமாகவே விட்டல் பக்தர்கள். அதாவது இவங்க அம்மா அப்பாவும் எல்லாருமே பிராமன் ஃபேமிலி தான், எல்லாருமே சாமியை கும்பிட்றவங்க தான், எல்லாருமே ஸ்பிரிச்சுவலில் இருந்தாலும் இவருக்கு அதீத அன்பு, அதீதமான ஒரு பக்தி வந்து ஷீரடிக்கு வந்ததுக்கப்புறம் ஏற்படுது. அதுவும் பாபாவை நேரில் பார்த்ததுக்கப்புறம். துவா இப்போ நீங்கள் இந்த புகைப்படத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஃபோட்டோவில் மாதவராவ் அட்கர் அவர்கள் தான் கையில் ஆரத்தி தட்டு எடுத்து துவாரகாமாயில் உட்காந்துருக்காரு. பாபா சில்லு மூதிட்டுருக்காரு. பாபாவுக்கு அவர் ஆரத்தி எடுத்துட்ருக்காரு. இந்த புகைப்படத்தை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். இதில் பாருங்கள், சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே ஆரத்தி பாடலுக்கு கை தட்டிக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு அருமையான குரல் வளம் அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன வயசுலேயே பஜன், ஆரத்தி இதில் எல்லாம் நிறைய நாட்டம் இருக்குது, நிறைய அறிவு இருக்குது. ரொம்ப பாடலில் வந்து அவருக்கு பாடுறது இஷ்டம் அப்படின்னும் அருமையான குரல் வளம் அவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தனால அருமையான இந்த பாடலையும் பாபா மேலே வர்ற பக்தினால இவர் எழுதியிருக்காரு. ஒரு நாள் வந்து இந்த மாதிரி பாபாவுக்கு இவர் பக்தி பண்ணி இருக்கும்போது பாபா ஒரு நாள் சொல்கிறாரு, மாதவ், உங்கள் வீட்டிலேருந்து உன்னை தேடி ஒரு ரெண்டு பேர் நாளைக்கு வருவாங்க, அவங்க கூட நீ வீட்டுக்கு போகணும் அப்படின்னு. ஏன்னா வீட்டில் சொல்லாமல் கொள்ளாமல் இவர் ஷீரடியில் வந்து உட்காந்துட்டு பாபாவுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருப்பார். அப்போ எப்படியோ அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க தெரிஞ்சு கண்டுபிடிச்சி ஷீரடிக்கு வருவாங்க. முன்னத்த நாளே பாபா சொல்லிடுவார், வீட்டிலேருந்து ரெண்டு பேர் வருவாங்க, நீ அவங்க கூட கட்டாயம் போகணும், போக மாட்டேன்னு சொல்லக்கூடாது. நீ போன அப்படின்னா உனக்கு கல்யாணம் நடக்கும், உனக்கு ஒரு பையன் பிறப்பான், அந்த பையனுக்கு ராமச்சந்திர அப்படின்னு பேர் வை, ராம் அப்படின்னு பேர் வை அப்படின்னு சொல்லுவார். அந்த உத்தரவுப்படியே பாபா சொன்ன மாதிரியே அடுத்த நாள் இவரை தேடி ஒரு ரெண்டு பேர் வருவாங்க. வந்து மாதவராவ் அட்கர் அவர்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அட்கர்கிட்ட என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீ இங்கேருந்து போகிற அப்படிங்கிறதுக்காக வருத்தப்படக்கூடாது, நீ என்னை விட்டு விலகி எங்கேயும் போகலை, இந்த நீ எனக்காக எழுதியிருக்கே இல்லையா இந்த ஆரத்தி பாடல் இந்த மண்ணில் இருக்கும் வரை, இது ஒலித்து கொண்டிருக்கும் வரை நீ என் கூடவே தான் இருக்க, நான் உன் கூட தான் இருக்க, அதனால் என்னை விட்டு போகிறோம் அப்படின்னு நீ வருத்தப்படாத, நீ போ, கூப்பிடும் கூப்பிடுவா வருவாங்க, நீ அவங்க கூட வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிடுவார். அதே போல் தாசகனு மகாராஜ் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இது முற்றிலும் பாபாவால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஆரத்தி பாடல் தான். ஆனால் அவருடைய ஆசீர்வாதத்தோட தான் இவர் முழுசாக இதை எழுதியிருப்பார். அதை தாசகனு மகாராஜும் சொல்லியிருப்பார், இது காலத்துக்கும் ஷீரடியில் ஒலித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பாபாவும் நீ இந்த ஷீரடியை விட்டு போகிறோன்னு வருத்தப்படாத, இது எந்த காலத்திலும் இந்த ஆரத்தி பாடல் ஒலிச்சு கொண்டே இருக்கும், இது எப்பெல்லாம் ஒலிக்குதோ ஒலிக்கும் வரை நீ என் கூட தான் இருக்க, நானும் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். ஊருக்கு போன மாதவராவ் அட்கருக்கு கங்குபாய் கூட திருமணம் ஆகுது. சொன்ன மாதிரியே அடுத்த வருடம் ஒரு ஆண்மகன் பிறக்கிறான். அவனுக்கு ராமச்சந்திரன்னு பேர் வைக்கிறாரு. பிறந்ததும் குழந்தை எடுத்துட்டு ஷீரடிக்கு வந்து பாபாவுடைய சரணத்தில் மடியில் வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாரு அட்கர்.
ஊருக்கு
பாபா வாழும் காலத்திலேயே மாதவராவ் அட்கர் அவர்களுக்கு வந்து நிறைய லீலைகளை பாபா நடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமான லீலை எது அப்படின்னா, ஒரு நாள் பாபாவை பார்க்க அவர் ஷீரடிக்கு வர்றாரு. துவாரகாமாயில் பயங்கர கூட்டமாக இருக்குது. துவாரகாமாயி ரொம்ப வலிஞ்சு வெளியில் எல்லாரும் வரிசை கட்டி நிற்கிறாங்க. அப்போ வெளியில் லைனில் மாதவராவ் அட்கர் வ நிற்கும்போது அப்போ மனசில் அவர் என்ன நினைக்கிறாராம், இந்த மாதிரி என்ன பாபா இந்த ஏழையை போய் இப்படி வெளியே நிற்க வச்சுட்டியே, நான் எப்போ வந்து உன்னை பார்க்கறது அப்படின்னு சொல்லி அவர் மனசில் நினைக்கிறாரு. அவர் மனசில் நினச்ச அடுத்த நொடியே துவாரகாமாய்க்குள்ளேருந்து பாபாவுடைய குரல் கேட்குது. பாபா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி அந்த அட்கரை மட்டும் உள்ளே அனுப்பு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை கேட்டதும் அவருக்கு மெய் சிலிர்த்து போய் உள்ளே போய் பாபாவுடைய காலடியில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாதா ஒரு எழுது எழுதப்பட்டிருக்கு ஒரு புத்தகத்தில். இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கிறவர் தான் அட்கருடைய மகன் ராமச்சந்திரனும் அவருடைய ஒய்ஃபும். ஸோ ஒரு நாள் வந்து ரொம்ப வயசாகி அட்கர் அவர்கள் திடீர்னு தன் மகன் ராமச்சந்திரனை கூப்பிட்டு ஒரு ஆரத்தி பாடலையெல்லாம் பாட சொல்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம், பி பகவத்கீதா இதெல்லாம் எடுத்து படி, சாப்டர் பதினஞ்சு படி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன ஆச்சு, உங்களுக்கு என்ன ஆசை ஏதாவது இருக்கா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது எதுவுமே இல்லை, தொடர்ந்து நான் சொல்கிற நாமாவை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இரு, கீதாவை படி, விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லு, அதே போல் ஆரத்தி பாடு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அட்கர் அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்காக குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் இந்த ஆரத்தி பாடல்களை அவங்க பாடுறாங்க. கோரஸாக எல்லாரும் பாடிக்கிட்டு இருந்த அந்த சமயம் ஆரத்தி பாடல் எல்லோரும் பாடிக்கிட்டு இருந்தபோது அந்த ஆரத்தி நடக்க நடக்க பாதியிலேயே அந்த ஆரத்தி பாடலை கேட்டுக்கொண்டே தன் இறுதி மூச்சை நிறுத்திவிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உயிர் பிரியறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் அந்த ஆரத்தி பாடலை கேட்டுக்கிட்டே மூச்சை நிறுத்தியிருக்காரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கீதாவை படிக்க சொல்லியிருக்காரு, விஷ்ணு சஹஸ்ரநாமம் அப்படின்னு நிறைய புனித புத்தகங்களை எல்லாம் படிக்க அதை கேட்டுக்கிட்டே தான் தன் இறுதி மூச்சை அவர் நிறுத்தியிருக்காரு. இப்போ இதில் என்னுடைய லைஃப் வந்து ஒரு இடத்துல ஜோடித்து ரொம்ப அழகாக கனெக்ட் ஆகிருக்கு. அந்த கனெக்ஷன் என்ன அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா, திரு மாதவராவ் அட்கர் அவர்கள் வந்து செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழாவது வருடம் பிறந்திருக்காரு. அந்த செப்டம்பர் அஞ்சு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாள். ஆரத்தி பாடல் எழுதின அட்கர் அவர்கள் செப்டம்பர் அஞ்சாம் தேதி பிறந்திருக்காரு அப்படின்னா அதே செப்டம்பர் அஞ்சாம் தேதி தான் சாய் நிவாஸில் நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணி முதல் முதல்ல ஆரத்தியும் எங்கள் வீட்டில் நாங்கள் எடுத்திருக்கிறோம். செப்டம்பர் அஞ்சாம் தேதி சாய் நிவாஸில் கிரகப்பிரவேசத்து போது எப்படி ஆரத்தி எடுக்க சொன்னார், மத்தியான ஆரத்தி நீ பண்ணியே ஆகணும் அப்படின்னு எப்படி சொன்னாருன்னு நான் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நாங்கள் ஆரத்தி பண்ணினோம். சாய் நிவாஸில் பண்ண முதல் ஆரத்தியே மத்தியான ஆரத்தி தான். அது கிரகப்பிரவேசம்ல நாங்கள் பண்ணியிருந்தோம். அதை கூட நான் லைவ் போட்டிருந்தேன். அந்த ஆரத்தி பண்ண கிரகப்பிரவேசம் பண்ண அந்த நாளுக்கும் இவருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப மெய்சிலிர்ப்பாக இருந்தது. ஸோ ஆரத்தி பாடல் எழுதின ஒரு மாபெரும் மகாபக்தரான மாதவராவ் அட்கர் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு தான் என் வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்கோம். அதே நாளில் தான் முதல் முதல்ல பாபாவுக்கு ஆரத்தியும் சாய்னிவாஸில் பண்ணியிருக்கோம்னு நினைக்கும் போது எனக்கே அறியாமல் நான் வந்து திரு மாதவராவ் அட்கருக்கு ஒரு மரியாதையை செலுத்தியிருக்கேன். அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையை நான் செலுத்தியிருக்கேன். அதை என் கையால் பாபா செய்ய வச்சிருக்காருன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்த்துட்ருக்கிறவர் மாதவராவ் அட்கர் பாபாவுக்கு ஆரத்தி எடுத்துட்ருக்காரு. அண்ட் நம்ம எல்லாருமே பிரபலமாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஃபோட்டோ தான் இந்த ஃபோட்டோ. பாபா ஊர்வலமாக போகிறது. பாபாவுக்கு வலதுபுறம் இருக்கிறவரும் மாதவராவ் அட்கர் தான். அவர் பாபாவுடைய கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் போயிட்டுருப்பாரு. இந்த ஃபோட்டோ ரொம்ப பிரபலமாக நம்ம பாபா பக்தர்கள் எல்லாருமே இந்த ஃபோட்டோவை பார்த்துருப்போம். பாபா சொன்ன மாதிரியே இந்த ஆரத்தி பாடல் இருக்கும் வரை, அது ஷீரடியில் ஒலித்து கொண்டிருக்கும் வரை நீ என்னுடன் தான் இருப்பாய் அப்படின்னு அவர் சொன்னது எவ்வளோ உண்மைன்னு பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் ஷீரடியில் இவர் எழுதின ஆரத்தி பாடல் இன்னைக்கு வரைக்கும் நூறு வருஷம் கழிச்சு ஒலிச்சிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம எல்லாரும் பாடிட்டு தான் இருக்கோம். அந்த பாடல் வழியாக திரு மாதவராவ் அட்கர் அவர்கள் உயிரோடு வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்.
இது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ப்ளீஸ் லைக் பண்ணிடுங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிடுங்க. எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் சில அரிய வகை தகவல்களோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.